Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ஈவினிங்கில் மழை நேரத்தில் டீ காஃபி கூட சாப்பிட்றதுக்கு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் உங்கள் கூட செஞ்சு ஷேர் பண்ணியிருக்கிறது வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோவக்காய் வச்சு ஒரு சூப்பரான பக்கோடா. கோவக்காய் ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது வந்து குழந்தைங்க வந்து கூடிய மட்டும் நிறைய குழந்தைங்க எடுத்துக்கிறது கிடையாது. இந்த மாதிரி ஒரு பக்கோடா செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது பெரியவங்களேருந்து சின்னவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். எண்ணெயில் வந்து நீங்கள் பொரிச்சு செஞ்சாலும் எண்ணெய் அதிகமாக குடிக்காது. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ஒரு 150 கிராம்லேருந்து 200 கிராம் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். நான் அந்த அளவுக்கு உள்ளதான் நான் நல்லா கோவக்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு கோவக்காயில் ஒரு 4லேருந்து 6 பீஸ் வரைக்கும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி நான் கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஒரு முத்தலாக இல்லாத ஒரு பிஞ்சான கோவக்காயாக இருந்துச்சுன்னா இந்த பக்கோடா வந்து இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது விதைகள் வந்து ரொம்ப முத்தாமல் இருக்கும் பார்த்தீங்களா, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை கட் பண்ணிட்டு நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் உடச்சி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வந்து நீங்கள் உப்பு டேஸ்ட் எந்த அளவுக்குங்கிறத பார்த்து சேர்த்துக்கோங்க. 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் அதையும் நான் சேர்த்துக்கிட்டேன். அது சேர்த்ததுக்கு அப்புறமா காரத்துக்கு வந்து நம்ம இன்றைக்கி சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்குறோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். அது சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். நான் இந்த ஸ்பூன் வந்து போடுறேன் பார்த்தீங்களா, அந்த ஸ்பூனில் தான் நான் அளந்து போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருந்த மாவாக இருந்தாலும் சரி, இல்லைனா இட்லி அதாவது இடியப்ப மாவு, இல்லைனா வந்து கொழுக்கட்டை மாவு, பச்சரிசி மாவு இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். போட்டதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், பக்கோடா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடும்போது அது வாயில் கடிபடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டு ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளையும் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறமா ஒரு தடவை ஃபஸ்ட்டு கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சிட்டோ இல்லை ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். தண்ணி ரொம்ப சேர்த்துறாதீங்க, அது பக்கோடா மாதிரி இருக்காது. அப்புறம் பஜ்ஜி மாவு மாதிரி கொஞ்சம் கெட்டியாக வந்துருச்சு அப்படின்னாக்கா அந்த ஒரு டேஸ்ட்டு வந்து இருக்காது, நல்லா ஒரு மொறு மொறுன்னு இருக்காது, சாஃப்டான ஒரு பக்கோடா மாதிரி மாறிடும். அதனால தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதாவது மாவு வந்து அந்த கோவக்காயில் ஒட்டி இருக்கணும். அதே மாதிரி ரொம்ப வந்து ஒரு இலக்கமாக இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸான மாவாக இருக்கக்கூடாது, டைட்டாக இருக்கணும். அதுபடி பார்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த கோவக்காய் பக்கோடா வந்து வேர்க்கடலை வந்து இன்னும் கூட ஜாஸ்தி கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு வேர்க்கடலையோட இது ரொம்ப பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அது வந்து அந்த பக்கோடா வந்து சாப்பிடும்போது அந்த வேர்க்கடலை வந்து வாயில் படும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலை ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த மாதிரி சேர்த்து செஞ்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா நான் கலந்துட்டேன். மாவு வந்து பக்குவம் இந்த மாதிரி தான் இருக்கணும். அடுப்பில் வந்து எண்ணெய் நல்லா சூடு பண்ணியிருக்கேன். நல்லா வந்து அகலமான ஒரு கடாயாக இருந்துச்சுன்னா பக்கோடா வந்து நல்லா வந்து நம்ம நிறையவே போட்டு எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்று ஒட்டாமல் தள்ளி தள்ளி போட்டுட்டோம்னா நல்லா வந்து எல்லா இடமும் நல்லா வேகும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா வந்து பார்க்குறதுக்கு ஒரே ஈவனான கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இல்லைன்னா ஒரு லக்கில் நல்லா வந்து வெந்து கருகணும், அதாவது ஒரு ப்ரௌன் கலராக இருக்கும், இன்னொரு இடத்துல வேகாமல் கொஞ்சம் டல் எல்லோஷாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா வெந்திருக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து அகலமான கடாயாக இருந்துச்சுன்னா நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். எல்லாமே இந்த மாதிரி விரல்லே தள்ளி தள்ளி விட்டு விட்டு நான் போட்டு எடுத்துக்கிறேன். போட்ட உடனே கரண்டி வச்சு கலந்துராமல் கீழே வந்து ஃபஸ்ட் நல்லா வேகட்டும் பொறுமையாக. அதுக்கப்புறமா நம்ம ரெண்டு சைடு திருப்பி விட்டு இன்னொரு சைடு நல்லா வேக வைக்கணும். இப்போ இருக்கிறத விட அதுக்கப்புறமா வெந்ததுக்கப்புறமா கலர் நல்லா டோட்டலாக நல்லா செவந்து வந்துடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரண்டியில் எடுக்கும் போதே நல்லா ஒரு மொறுமொறுன்னு இருக்கிற மாதிரி தெரியும். நம்ம அரிசி மாவெல்லாம் கலந்துருக்கோம் இல்லையா, அதனால ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணது இல்லைன்னா உடனே ட்ரை பண்ணுங்கள். கோவக்காலாம் அடிக்கடி நீங்கள் வாங்கி வீட்டில் சமையல் பண்ணுங்கள். அது வந்து குருமா மாதிரியோ இல்லை துவையல் மாதிரியோ இல்லை பொரியல் மாதிரியோ பண்ணலாம், ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ வந்து எப்படி பாவக்காய் நல்லதுன்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி கோவக்காயும் உடம்புக்கு நல்லது. நீங்கள் சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம எண்ணெயோட அந்த கொதிக்கிற தன்மையே பாருங்கள், நல்லா பபிள்ஸ் எல்லாம் அடங்கிருச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இதை வந்து நம்ம வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இது எண்ணெயில் பொரிச்சு சாப்பிட்றமே உடம்புக்கு ரொம்ப நல்லதானே. அடிக்கடி இந்த மாதிரி எண்ணெயில் பொரிச்சு சாப்பிட வேண்டாம், எப்போவாவது ஒரு தடவை பொரிச்சுக்கோங்க. மற்ற நேரம் வேறு வேறு மாதிரி நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம் கோவக்காயில். ஆனால் எண்ணெய் வந்து சுத்தமாக குடிக்காது, எண்ணெயே இல்லாமல் தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெரியவங்க ரொம்ப அதிகமாக எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்க வேண்டாம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கோவக்காய் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்க கூட ஸ்கூல் விட்டு வரும்போதெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா, இல்லை லஞ்சு கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பாட்டு கூட லஞ்சுக்கு ஒரு சைடிஷ் மாதிரி வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி நான் செஞ்சுட்டு வந்து பிளேட்டில் வச்சுட்டேன். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க, ரொம்ப ரொம்ப ரசித்து சாப்பிடுவாங்க. கோவக்காய் பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். அடுத்து ஒரு நல்ல ரெசிபி கூட நான் உங்களை மீட் பண்ணுறேன். நம்ம சேனலில் நிறைய நிறைய நல்ல ரெசிபிஸ்லாம் அப்லோட் பண்ண காத்துட்ருக்கேன். அதுக்கு நீங்கள் எனக்கு பண்ண வேண்டிய ஒரே ஹெல்ப் வந்து சப்போர்ட் பண்ண வேண்டியது மட்டும்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் நான் ரெசிபியில் மீட் பண்ணுறேன். ஓகே.